இந்த நாடு இதுவரை காலமும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பை தேடி வார மக்களுக்கும் புகலிடமாக இருந்த ஒரு நாடு. இந்த நாட்டில் அநீதமாக இன்னும் ஒருவர் நடத்தப்படக்கூடாது. உங்களுடைய நிறமோ உங்களுடைய இனமோ அல்லது உங்களுடைய மதமோ இங்கு ஒரு அடையாளமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அதன் அடிப்படையில் நீங்கள் ட்ரீட் பண்ணப்படக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே கவனமாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு கருத்தை பிரித்தானியாவினுடைய பிரதமர் சர் கியர் ஸ்டார்மர் சொல்லியிருக்காரு.
I utterly condemn the far-right thuggery we've seen this weekend. Be in no doubt, those that have participated in this violence will face the full force of the law. The police will be making arrests, individuals will be held on remand, charges will follow, and convictions will follow.
இது மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. உள்நாட்டு மக்களால் மட்டுமல்ல, வெளிநாட்டு மக்களாலும் இது மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விடயம். யூகேயை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆறு நாட்களாக அதிகபட்ச வன்முறைகள் பதிவாகி இருக்கிறது. இதுவரையில நானூறு பேர் வரையில கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விடயத்தையும் ஊடகங்கள் வாயிலாக அறிய கிடைக்கிறது. சிறுவர்களுக்கான லைப்ரரிகள், நிறைய பல்பொருள் அங்காடி நிலையங்கள், நிறைய கடைகள் சிறுபான்மையினருக்கு, இஸ்லாமியர்களுக்கு அல்லது புகலிட கோரிக்கையாளர்களுக்கு சொந்தமான இடங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. பல பொருட்கள் சூறையாடப்பட்டிருக்கு, பல பொருட்கள் திருட்டு போயிருக்கு அப்படின்ற ஒரு விடயமும் இங்கே உற்று நோக்கப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இதே நேரம் இதனை காரணம் காட்டி பல நாடுகளையும் அரசியல் செய்யப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய இந்த நிலைமைக்கு எங்களுடைய நாடும் வரும் அப்படின்ற ஒரு எதிர்வு கூறலை வந்து சமூக வலைத்தளங்கள்ல பல நாடுகள்லையும் பேசிக் கொண்டிருக்கிறதையும் இந்த நேரத்துல அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது சம்பந்தமாக பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் என்ன மாதிரியாக இருக்கிறது, இது முறையடிக்கப்படுமா, பிரித்தானியா குறித்து உலக நாடுகள் கொடுத்துள்ள எச்சரிக்கை என்ன போன்ற விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோக்கள் பார்த்துட்டு வர அத்தனை பேருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் புதிய தகவல்கள், புதிய செய்திகள், பிரித்தானிய வாழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்கள், அதே நேரம் உலகளாவிய ரீதியில் நடக்கிற முக்கியமான விஷயங்கள் இந்த சேனல்ல தொடர்ந்தும் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் மறக்காம உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க அப்படின்றதையும் வழமை போலவே ஞாபகப்படுத்தி கொண்டு, பிரித்தானியாவை பொறுத்தவரையில பல இடங்கள், அதுவும் புகலிட கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற இடங்கள் தாக்குதல்களுக்கு உள்ளாகிறது அப்படின்றதுதான் இந்த கடந்த ஆறு நாட்கள்ல பிரித்தானியா முழுவதும் நடந்த வன்முறைகள்ல தெரியக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த சம்பவங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய பிரதமர் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் பிரித்தானியாவினுடைய பிரதமரும் பிரித்தானியாவினுடைய ஹோம் செக்ரட்டரியாக இருக்கிற யுவட் கூப்பரும் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, பிரித்தானியாவுல இருக்கக்கூடியவர்களுக்கு, அதுவும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய ஒரு அவசியம் பிரித்தானியாவுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அவர்களுடைய சொந்த நாட்டுல பல பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டு உயிராபத்தை எதிர்கொண்டு பிரித்தானியா நமக்கு ஒரு புகலிடமாக இருக்கும், பிரித்தானியாவுக்கு போனோம்னா நாம பாதுகாப்பா இருக்கலாம் என்ற நம்பிக்கையோட வந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு அவசியம் எங்களுடைய அரசாங்கத்திற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பிரித்தானிய பிரதமரும் பிரித்தானிய அரசாங்கமும் சொல்றாங்க. கட்சி பேதம் இல்லாம பிரித்தானியா முழுவதும் இருக்கிற அனைவரும் சொல்ற ஒரு விஷயமாக இந்த விடயம் மாறி இருக்கிறது. இந்த சம்பவங்கள்ல ஈடுபடுபவர்கள் ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்களோ செய்யவில்லை, அடாவடித்தனமான ஒரு வன்முறையையே செய்கிறார்கள் அப்படின்றதையும் இன்றைய நாள் பிரதமருடைய உரையில இருந்து அறியக்கூடியதாக இருந்தது. வெகு சீக்கிரம் பாராளுமன்றம் கூட்டப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் பிரித்தானிய பிரதமரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கோப்ரா மீட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர் பாதுகாப்பு பிரச்சனைகளை கலந்துரையாடும் ஒரு மீட்டிங்கும் நடந்திருந்தது. அந்த மீட்டிங்லையும் கியர் ஸ்டாமர் மிக தெளிவாக சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வன்முறைகள்ல ஈடுபடுபவர்களுக்கான சிறைச்சாலைகள் தயார் நிலையில் இருக்கிறது, இவர்கள் அனைவரும் சிறைகளுக்கு செல்வார்கள் அப்படின்றத மிகவும் திட்டவட்டமாகவும் உறுதியாகவும் அவர் ஊடகங்களுக்கு அறிவிக்கிறார். இந்த ஊடக சந்திப்பின் போது ஒரு ஊடகவியலாளர் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறார் பிரதமர்கிட்ட. அதாவது இந்த பிரச்சனை மைக்ரன்ஸ் ரீதியான ஒரு பிரச்சனை, மைக்ரன்ஸ் வாரது எங்களுடைய பிரித்தானியாவை மற்றவர்கள் ஆட்கொள்றது போன்ற முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து தான் நடத்தப்படுகிறது. இதை தடுத்தாலும் கூட, இந்த வன்முறைகள்ல இருந்து பிரித்தானியா விடுபட்டாலும் கூட, இந்த கோரிக்கையின் நிமித்தம் பிரித்தானியா என்ன செய்ய போகிறது, உங்களுடைய அரசாங்கம் இதற்கு தீர்வாக எதை கொடுக்க போகிறது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். அதற்கு பிரித்தானியாவினுடைய பிரதமர், இது போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அல்லது ஒரு கோரிக்கையோ கிடையாது, இது முற்று முழுதான ஒரு வன்முறை நிகழ்ச்சி. முஸ்லிம்கள் மீதோ அல்லது சிறுபான்மையினர் மீதோ தாக்குதல் நடத்துவதற்கும் இந்த வீதிகளில் போராடுவதற்கோ இல்லை இந்த வீதிகளில் பொது சொத்துக்களை உடைப்பதற்கோ எங்கள் அரசாங்கம் எப்போதுமே விரும்பாது. பிரித்தானியாவினுடைய பெரும்பான்மையான மக்களும் இதற்கு எதிர்ப்பாகத்தான் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலை அவர் வெளியிடுறார். இந்த வன்முறை சம்பவங்களை கட்டுப்படுத்துறதுக்காக ஆமிக்கு நிகரான ஸ்பெஷலைஸ் போலீஸ் யூனிட்டும் ஸ்தாபிக்கப்பட இருக்கிறது. இந்த போலீஸ் யூனிட்டுக்கு அனைத்து அதிகாரங்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேர நீதிமன்றங்களும் தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் பிரித்தானிய போலீசார் வெளியிடுறாங்க. இந்த வன்முறையில ஈடுபட்டவர்களை தேடி தேடி அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று அந்த வீடுகளையும் கைது நடவடிக்கைகள்ல போலீசார் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இது சம்பந்தமான வீடியோக்கள் வெளிவந்தது. அந்த வீடியோக்களை பொறுத்தவரையில அனுமதி இல்லாவிட்டாலும் கூட, வீட்டுல யாரும் இல்லாவிட்டாலும் கூட வீட்டை உடைத்து போலீசார் உள்ளே புகுந்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்கிற விஷயங்களும் ஊடகங்கள்ல வெளிவந்திருந்தது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய சமூக ஊடகங்கள்ல மிக முக்கியமான ஒரு விடயம் ஆலோசிக்கப்படுகிறது. ஒருவேளை கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவாராக இருந்தால் பிரித்தானியாவினுடைய நிலைமைதான் அமெரிக்காவுக்கும் வரும் அப்படின்ற வகையிலான ஒரு தேர்தல் பிரச்சாரம் அமெரிக்காவில் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் ட்விட்டர் தளத்துல ஏராளமான வதந்திகள் முன்வைக்கப்படுகிறது, வதந்திகள் பரப்பப்படுகிறது. யூகேக்குள்ள ஒரு சிவில் வார் வரலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் ட்விட்டரினுடைய தலைவரும் உலகின் மிக பெரும் பணக்காரராகவும் இருக்கிற ஈலன் மஸ்க் வெளியிட்டிருந்தார். அதனால பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் சமூக ஊடகங்கள் இது குறித்து தெளிவாகவும் அதே நேரம் உண்மையான செய்திகளை பரப்புவதாகவும் இருக்க வேண்டும். இந்த சமூக ஊடகங்கள்ல பொய்யான தகவல்களையும் வதந்திகளையும் பரப்புபவர்கள் மீதும் இந்த சட்டம் பாயும் அப்படின்ற முக்கியமான அறிவித்தலையும் வெளியிடுறார். ஏற்கனவே ஆஸ்திரேலியா, மலேசியா, நைஜீரியா போன்ற மூன்று நாடுகள் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது இந்த மூன்று நாடுகளும் பிரித்தானியாவுக்கு பயணம் செல்பவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவித்தலை வழங்கி இருக்கிறது. யூகேல இருக்கிற இந்த நாட்டு குடிமக்கள் அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் உங்களுடைய எம்பசியை தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. யூகேக்கு போறதுக்கு ரெடியா இருக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு போக வேண்டாம் அப்படின்ற ஒரு டிராவல் அட்வைசரியையும் வழங்கியிருக்காங்க அப்படின்றதும் இங்க உற்று நோக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போதைக்கு மூன்று நாடுகளாக இருந்தாலும் இன்னும் பல நாடுகள் இதோடு இணைந்து யூகேக்கு போறவங்களுக்கு மேலதிக அறிவுறுத்தல்களை வழங்கலாம் அப்படின்றதையும் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே உங்களுடைய பயணங்களை மிகவும் கவனமாக வடிவமைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் இந்த வன்முறை சம்பவங்கள் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு மிக முக்கியமான அறிவிப்பையும் பிரித்தானியா வெளியிடுகிறது. பெல்ஃபாஸ்ட் நகரத்தில் இருந்த முகமது இட்ரீஸ் அப்படின்றவருடைய இரண்டு கடைகள் நொறுக்கப்பட்டிருக்கிறது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மிகுந்த மனவேதனையில் இருப்பதாகவும் இப்படியான ஒரு சம்பவத்தை அவர் எதிர்பார்க்கவில்லை என்றும், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து பெல்ஃபாஸ்ட்ல நான் இருக்கேன், அங்க இருக்கிற மக்கள் மிகவும் அன்பானவர்கள், அந்யோன்யமானவர்கள், இது வெளியில் இருந்து யாரோ வேண்டுமென்றே வந்து செய்த வன்முறை சம்பவங்கள் அப்படின்றதையும் ஊடகங்களுக்கு தெரிவிக்கிறார். இதே நேரம் லிவர்பூலில் தாக்கப்பட்ட பள்ளிவாசலுக்கும் அங்கு இருக்கிற மற்ற மக்கள் பிரித்தானியர்கள் உதவி செய்வது போன்ற வீடியோக்களும் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி இருக்கிறது. யூகேயினுடைய நேட்டிவ் பிரிட்டிஷாக இருக்கிற மக்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கும் இந்த வன்முறைகளுக்கும் ஆதரவாக இல்லை அப்படின்றத தொடர்ந்தும் பிரித்தானிய அரசாங்கம் வலியுறுத்தி வாரதையும் இந்த செய்திகள்ல படிக்கக்கூடியதாக இருக்கிறது. ரொதஹாமில் இருக்கிற அசைலம் கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஹோட்டல் தீக்கிரையாக்கப்பட்டது. அந்த ஹோட்டல் தாக்கப்பட்ட போது அந்த ஹோட்டல்ல இருந்த அசைலம் கோரிக்கையாளர்கள் வெளிவந்து பலகைகளுக்குள்ள தங்கி இருந்ததாகவும் உயிரை கையில் பிடித்து கொண்டு வாழ்ந்ததாகவும் அவர்களுடைய கருத்து சொல்றாங்க. அசைலம் கோரிக்கையாளர்கள், புகலிட கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள ஹோட்டல்களை டார்கெட் பண்ணி தான் இந்த வன்முறைகள் நடத்தப்படுகிறது அப்படின்றதும் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. புகலிடம் தேடி வந்தவர்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்கள் இந்த சம்பவத்தால மிகுந்த அச்சத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு பெரிய மிஸ்கன்செப்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, அசைலம் கோரிக்கையாளர்கள், புகலிட கோரிக்கையாளர்கள், சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் வந்தவர்கள் எல்லோருமே பொய்யான ஒரு கிளைம் பண்றாங்க, இவங்க எல்லாருமே வந்து ஒரு போலியாக தான் வராங்க அப்படின்ற ஒரு பொதுப்படுத்தல் மனநிலை நம்ம எல்லார்ட்டையுமே இருக்கு. ஆனா அது அப்படி கிடையாது. ஏன்னா இதுல வந்து ஒரு இருபது வீதமானவர்கள் பொய்யானவர்கள், போலியானவர்கள் வந்தாலும் கூட எண்பது அல்லது நான் ஐம்பது ஐம்பது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஐம்பது வீதமானவர்கள் உண்மையிலேயே சொந்த நாட்டுல பாதிக்கப்பட்டு உயிராபத்துல இருந்து கஷ்டப்பட்டு இந்த நாட்டுக்கு புகலிடம் தேடி வாரவங்க. அவங்க அவ்வளவு மன உளைச்சலையும் தாண்டி இந்த நாட்டுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து இங்க மறுபடியும் கஷ்டப்படணுமா அப்படின்ற ஒரு கேள்வியை இந்த மக்கள் சார்பாக முன்வைக்கிறாங்க. இதற்கு பிரித்தானிய அரசாங்கம் மிக தெளிவான ஒரு பதிலை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இவர்கள் பயப்பட வேண்டியதே இல்லை, இது பிரித்தானிய மக்களினுடைய செயல் அல்ல, இது வேண்டுமென்றே வன்முறையை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட குழுவினர் செய்கிற தவறு அப்படின்றத முதல் நாள்ல இருந்தே பிரித்தானிய அரசாங்கம் சொல்லி கொண்டு வருது.
இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் இனவாத தீ பரப்பப்பட்டால் அந்த இனவாத தீயை கட்டுப்படுத்துவதற்கு அந்த அரசாங்கங்கள் எவ்வளவு தூரம் முயற்சி செய்யும் அப்படின்றது தெரியாது. பொதுவாகவே வெளியில் வந்து இது எங்களுடைய மெஜாரிட்டியினுடைய நோக்கம் அல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை எந்த ஒரு அரசாங்கமுமே செய்தது கிடையாது. அப்படியான எந்த ஒரு செய்தியுமே நம்ம படிச்சது கிடையாது. அந்த வன்முறையில இருந்து ஒரு அரசியலை எப்படி செய்யலாம் அப்படின்றதான் நம்ம நாடுகளுடைய ஒரு போக்காக இருக்கும். ஆனா பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் சந்தோஷப்பட வேண்டிய மெச்சக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்த முதல் நாள்ல இருந்தே பிரித்தானியா இதற்கு எதிர்ப்பான விடயங்களையும் இது சம்பந்தமாக கைது செய்யப்படுபவர்களை அவர்கள் எந்த நாடு, எந்த இனம், எந்த மதம், எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் உண்மையிலேயே தவறு செய்திருக்கிறார்களா, அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்ற அறிவிப்பை தொடர்ந்து முன்னிறுத்தி வருகிறது. இது இந்த புகலிட கோரிக்கையாளர்களுக்கும் மைனாரிட்டியாக இந்த நாட்டில் வாழ்ந்து வரவங்களுக்கும் கொஞ்சம் ஆறுதல் தருது அப்படின்னு சொல்லலாம். இந்த சம்பவங்களின் போதும் இப்படியான துர்பாக்கிய நிலையிலையும் நீங்க ப்ரொவோக் பண்ணப்படுவீர்களாக இருந்தால், உங்களையும் வன்முறைக்கு தூண்டுவார்களாக இருந்தால் நீங்க அதுக்கு ரியாக்ட் பண்ணாதீங்க. இந்த பிரச்சனைகளை முடிந்தளவு சீக்கிரம் நாங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவோம். அதற்குள் நீங்களும் பதிலடி நடத்த தொடங்கி எந்த ஒரு அசம்பாவிதத்தையும் ஏற்படுத்தாதீர்கள். அதற்கு பிறகு சட்டம் உங்கள் மீதும் ஈக்குவலாக பாயும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் பிரித்தானிய அரசாங்கம் வழங்கி இருக்கிறது. ஸோ சேஃபா இருங்க, வீட்டில் இருங்க, தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ள போகாதீங்க அப்படின்றத தொடர்ந்தும் வலியுறுத்திட்டு இருக்காங்க. இன்னும் சில நாட்களுக்குள்ள இது முற்றுமுழுதாக கண்ட்ரோல் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நேற்றைய நாளும் பல இடங்கள்ல நடத்தப்பட இருந்த திட்டமிடப்பட்டிருந்த வன்முறைகள் போலீசாரினுடைய முன்கூட்டிய நடவடிக்கைகளால் தவிர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. லண்டன்ல இப்போது இந்த வன்முறைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் பெல்ஃபாஸ்ட், ரொதஹாம் போன்ற பகுதிகளில் இன்னும் இந்த வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த பகுதிகளில் இருக்கிற ஹோட்டல்களில் புகலிட கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை டார்கெட் பண்ணி தான் இந்த வன்முறைகள் நடக்கிறது அப்படின்றது மிக முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக இது சம்பந்தமான தகவல்கள், பிரித்தானியாவினுடைய நிகழ்கால தகவல்கள் இந்த சேனல்ல வர காத்திருக்கிறது. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.